முக்கியமான விஷயம் நடவு முறை. இதில் நடவு முறை அப்படின்னா நம்ம நடும்போது என்ன பண்ணுவோம்னா, இப்போ மற்ற மரம் நடும்போது என்ன பண்ணுவோம்னா ரொம்ப கேர் பண்ணி ஒரு 2 அடி குழி எடுத்து அதில் எரு, வேப்ப புண்ணாக்கு, மாட்டு சாணி, தொழு உரம் எல்லாமே போட்டு நடவு செய்வோம். ஆனால் நம்ம மரப்பயிர் மட்டும் நடவு செய்யும்போது என்ன நடவு செய்வோம்னா, சும்மா சாதாரண ஒரு மம்பட்டியில் மண்வெட்டியில் குழி எடுத்துகிட்டு சும்மா நட்டு விட்டுட்டு ஃப்ரீயாக தானே கொடுத்தாங்க செடி அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடுவோம்னா நடவு பண்ணி விட்ருவோம். அது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 30% 20% மட்டும்தான் பொழைக்கும். அந்த பொழைக்கிற செடியுமே என்ன ஆகாது, நம்மளுக்கு வந்து க்ரோத் ஆகாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் நடும்போது 2 × 2 ஒரு அதாவது ஒன்று 1.5 அடி ஆழமாவது இல்லை 1.5 அடி அகலமாவது என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் குழி எடுக்கணும். குழி எடுத்துகிட்டு இந்த குழி எடுக்கக்கூடிய மண்ணை என்ன பண்ணணும், நம்ம நிலத்துலேருந்து வெளில போட்டுறணும். திரும்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா குழிக்குள்ளேயே அதே மண்ணை என்ன பண்ணக்கூடாதுன்னா போடக்கூடாது. நம்மளுடைய நிலத்துல உள்ள மேல் மண், நிலத்தினுடைய மேல் மண்ணு கூட அது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேப்ப புண்ணாக்கு ஒரு 100 கிராமு, நல்லா மக்குன தொழு உரம் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ அளவில் போட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் என்ன பண்ணணும்னா குழியை வந்து கம்ப்ளீட்டாக மூடணும். மூடி குழியோட சென்டரில் நம்ம பிளான்டேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ செடி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. செடி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் செடியை வாங்கி கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அன்றைக்கே நம்ம நடவு பண்ணக்கூடாது. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார காலமாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம வந்து ஒரு வெயில், நம்ம ஒரு நிழல் படுற மாதிரி இடத்துல வீட்டில் வச்சுருந்து டெய்லி காலையிலையும் சாயங்காலம் தண்ணி தெளிச்சுட்டு செடி நட போகிற அன்னைக்கு காலையில் என்ன பண்ணக்கூடாதுன்னா தண்ணி தெளிக்கக்கூடாது. செடி நட போகிற அன்னைக்கு காலையில் தண்ணி தெளிக்காமல் இருந்தால் தான் அந்த பாக்கெட்டு கட்டியாக இருக்கும். நம்ம பிளேடு வச்சு குளிக்கும் போது என்ன பண்ணாதுன்னா அந்த மண் வந்து நம்மளுக்கு வந்து உடையாது. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பிளேடு வச்சு குளிக்கும் போது காலையில் தண்ணி தெளித்து எடுத்துகிட்டு போனோம்னா அந்த பாக்கெட் மண் உடைஞ்சிரும். இந்த பாக்கெட் மண் உடைஞ்சிருச்சுன்னா
போட்டு கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணியை தெளிச்சுன்னா அப்படியே பாக்கெட்டை தூக்கி கவர் பண்ணி தான் வைக்கிறாங்க.
அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பாக்கெட் மண் லூஸ் ஆகிடும். அப்படி வேர் ஆடிடுச்சுன்னா செடி வந்து டேமேஜ் ஆகிடும். அப்போ அந்த பாக்கெட் மண் உடையாமல் இருக்கணும்னா நம்ம அந்த காலையில் நம்ம எடுத்து நடும்போது தண்ணி தெளிக்கக்கூடாது. கண்டிப்பாக முதல் நாள் சாயங்காலம் தண்ணி தெளிக்கிறதோட நிப்பாட்டிடணும். மறுநாள் காலையில் அப்படியே எடுத்து கொண்டு போய் நடவு செஞ்சோம் அப்படின்னா மேக்ஸிமம் 100% என்ன பண்ணாங்கன்னா செடி டேமேஜ் ஆகாது. குழியோட சென்டரில் நம்ம கையாலே நம்ம குழியனா கம்ப்ளீட்டாக மூடிடுறோம். 2 அடி குழி எடுத்த குழியை நம்ம நிலத்தினுடைய மேல் மண், எருவு, வேப்ப புண்ணாக்கு எல்லாமே போட்டு குழியை கம்ப்ளீட்டாக மூடிடுவோம். மூடிட்டு குழியோட சென்டரில் நம்ம கையளவுக்கு மண் பறித்து அந்த மண் பாக்கெட் உடையாமல் நடவு செஞ்சு காற்று போகாதவாறு என்ன பண்ணணும்னா நல்லா வந்து அமுக்கி விட்டுறணும். அமுக்கி விட்டு நம்ம பாக்கெட் மண் அளவு
தண்ணி தினசரி விடணுமா, ஒரு நாள் விட்டு விடணுமா?
தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீர் மறைய நீர் கட்டுன்ற பழமொழி உங்களுக்கு இருக்கும். அதாவது தண்ணி மறைய சில மண்ணில் என்னென்னா தண்ணி இன்னைக்கு விட்டோம்னா நாளை காலைல தண்ணி இருக்காது. சில ஏரியாவில் தண்ணி விட்டால் ஒரு வாரத்துக்கு என்ன பண்ணணும்னா அந்த ஈரம் இருக்கும். அதனால் தண்ணி காய காய மொதல் ஒரு 3 மாதம் வரைக்கும் தண்ணி மெயின்டைன் பண்ணணும். அதுக்கடுத்து ஒரு 15 நாளைக்கு ஒன்ஸ், 20 நாளைக்கு ஒரு சார் தண்ணி அந்த மாதிரி விட்டுக்கலாம். ஒரு வருஷம் தான் உங்களுக்கு மரப்பயிர்களை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு அப்படிங்கிறது நடவு செஞ்ச முதல் ஒரு வருஷம் தான். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம அதுக்கு பெரிய கேர் பண்ண தேவையில்ல, பெரிய மெயின்டெனன்ஸ் பண்ண தேவையில்ல, மெயின்டெனன்ஸ் கொடுக்க தேவையில்ல. ஆனால் மொதல் ஒரு வருஷம் கம்பல்சரி நீங்கள் மற்ற எந்த விவசாயத்துக்கு ஒரு தென்னைக்கு என்ன பராமரிப்பு கொடுக்குறீங்களோ, ஒரு வாழைக்கு என்ன பராமரிப்பு கொடுக்குறீங்களோ, வேறு என்ன நீங்கள் விவசாய பயிருக்கு பராமரிப்பு கொடுக்குறீங்களோ அந்த பராமரிப்பை கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது பட்சத்தில் நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பெரிய மெயின்டெனன்ஸ் பண்ண தேவையில்ல, அதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பூச்சி நோய்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காமனாக வந்து மரப்பயிர்களை பொறுத்த வரைக்கும் அதிகம் பெஸ்ட் அண்ட் டிசீஸ் வராது. நோய் அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு ஒரு பெஸ்டிசைடு, ஒரு வந்து ஒரு ஃபங்கிசைடு, ஏதோ ஒரு ஃபங்கிசைடு. நோய்கள் ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா, ஏதாவது இலையில வந்து மஞ்சளாக வருது, இல்லை இலையில வந்து துருநோய் மாதிரி வந்து ஒரு புள்ளி புள்ளியாக வருது, துருநோய் மாதிரி வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு பெஸ்டிசைடு, ஏதோ ஒரு ஃபங்கிசைடு, பெவஸ்டின் கொடுத்துக்கலாம், இல்லை சாஃப் கொடுத்துக்கலாம், ஏதோ ஒரு மருந்து கொடுத்துக்கலாம். பூச்சின்னு எந்த பூச்சி வந்தாலும் சரி, காமனாக எந்த பூச்சி வந்தாலும் சரி, ஒரு வருஷத்துக்குள்ளே செடி நடவு பண்ணால் ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம மோனோகோட்டோபாஸ் கொடுத்துக்கலாம். அது ஓரளவு வந்து நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். மோனோகோட்டோபாஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக க்ரோ ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா பராமரிப்பு பண்ணிங்கன்னா ஒரு 10 வருஷத்துலேருந்து ஒரு 12 வருஷத்துக்குள்ளே என்ன பண்ணலாம்னா மகாகனி நம்ம வந்து அறுவடை பண்ணலாம். ஒரு 10லேருந்து 12 வருஷத்துக்கு அறுவடை பண்ணலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் நம்மளுக்கு கனேடி பார்வன் மகாகனி வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டு 1000 ரூபா, 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபா போய்கிட்டு இருக்கு ஒரு கனஅடி. ஒரு கனஅடி.
நம்மள்ட்ட வாங்குறவங்க அது மாதிரி கனையடி போட்டு வாங்கணும் இல்லைங்களா?
அதுக்காக தான் உங்களுக்கு இந்த பயிற்சி. இந்த 5 நாள் பயிற்சியுமே உங்களுக்கு எதுக்காகனா அதுக்காக தான் பயிற்சி. இப்போ நீங்கள் என்னென்னா மரம் விவசாயம் பண்ணிவிட்டு இப்போ என்னென்னா ஒரு தேங்காய் வியாபாரி பணக்காரராக இருப்பார், ஒரு மாங்காய் வியாபாரி பணக்காரராக இருப்பார், ஒரு வாழைக்காய் வியாபாரி பணக்காரராக இருக்கார். அப்போ நீங்கள் மட்டும் ஏன் விவசாயமே பண்ணிகிட்டு இருக்கணும்? இப்போ நீங்கள் எப்போ வியாபாரி ஆக போகிறீங்க? இப்போ நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்கன்னா, இன்றைக்கி இந்த பயிற்சி உங்களுக்கு எதுக்காக அப்படின்னா நீங்களும் ஒரு வியாபாரி ஆகிறதுக்கான பயிற்சி தான். இப்போ நீங்கள் வெளியில் போய் வாங்க போகிறீங்க. இன்றைக்கி வெளியில் போய் வாங்க போகும்போது தேக்கு கேட்டால் எவ்வளோ சொல்கிறாங்க கண்ணாடி?